கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு நீதிமான்கள் யார் என்ற தலைப்பிலே நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நீதிமான்கள் யார்? நீதி என்றால் உண்மை, மான்கள் என்றால் மனிதர்கள் என்று சொல்லலாம். உண்மையுள்ள மனிதர்கள் என்று சொல்லலாம். இந்த நீதிமான்கள் என்ற ஒரு வார்த்தையை பிரிக்கும்போது நீதிமான்கள் நேர்மையாகவும் அநியாயங்களை எதிர்க்கவும் கடவுளின் சட்டங்களை கடைபிடிப்பவராகவும் இருப்பவர் என்று பொருள் நீதிமான் என்று சொன்னார். ஒன்று நேர்மையாக இருப்பான், இரண்டாவது அநியாயங்களை தட்டி கேட்பான், மூன்றாவது கடவுளின் சட்டங்களை கடைபிடிப்பவராக அவன் என்ன செய்வான் இருப்பான். இவர்களை நீதிமான்கள் என்று சொல்லலாம். ஆனால் வேதத்தில் மாறாக சொல்லுகிறது. நம்ம யாரை நீதிமான் என்று சொல்லுகிறோமோ அதை வேதம் என்று என்ன சொல்லுது, மாறாக சொல்லுகிறது. பொதுவாக நல்லவர்கள் என்று யார் என்று சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்கள நல்லவங்கன்னு சொல்லுவோம். நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறையா உதவி செய்கிறாங்க, யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, இப்படிப்பட்டவர்களை நல்லவர்கள் என்று உலகம் சொல்லுகிறது. ஆனால் வேதம் என்று மாறாக பாவி என்று சொல்லுகிறது. மனிதன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்ப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதன் முகத்தை பார்த்து தான் அவன் நல்லவன் என்று சொல்றான். ஆனால் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்த்து நல்லவர்கள் என்று சொல்ல முடியும். நிறைய பேர் உதவி செய்கிறாங்க, நல்லவங்களாக இருக்கிறாங்க, அவர்களை நல்லவர்கள் என்று நாம் சொல்லலாம், தேவன் சொல்ல மாட்டார். அதற்கும் அவர் பார்க்கிற பார்வை வேற, நம்ம பார்க்கிற பார்வை வேற. உண்மையான நீதிமான்கள் யார்? வேதத்தில் பார்க்குறோம். ரோமர் 3ஆம் அதிகாரம் 10 முதல் 21 வசனம் வரைக்கும் வாசிங்களேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 10 முதல் 21 வசனங்கள்
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
வாசிங்க.
அது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, அவர்கள் நாவுகள் வஞ்சனை செய்கிறார்கள், நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவருடைய உதடுகள் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்துகிறதுக்கு தீவிரிக்கிறது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழியில் இருக்கிறது. சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்று எழுதியிருக்கிறது.
போதும். இங்கே பார்க்குறோம், நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான் ஒருவனும் கிடையாது, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லோரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். இந்த உலகம் ஒரு ஆதாம் செய்த பாவத்தினாலே இந்த உலகம் பாவத்துக்குள்ளாக மாற்றப்பட்டது. பாவத்தின் சம்பளம் மரணமாக அது கொடுக்கப்பட்டது. நம்ம சொல்லலாம், ஆதாம் தானே பாவம் செஞ்சான், நம்ம என்ன பாவம் செஞ்சோம்? ஒரு வீட்டில் ஒருத்தவன் என்ன செய்கிறான், ஒரு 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 சேறு மிதிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரான். அப்போ என்ன ஆகும்? எல்லா பேத்துக்கும் அந்த வாடை வரதான் செய்யும். அவன் தானே மிதிச்சான். அதே போல் ஒருவன் செய்த பாவத்தினாலே, அவர் கீழ்ப்படியாமையினாலே மனித குலங்கள் முழுவதுமே பாவமாக்கப்பட்டது. அந்த பாவத்துக்காக மோசே மூலமாக தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணம் மனிதனை நீதிமான ஆக்கப்பட முடியவில்லை. இன்றைக்கு அந்த நியாயப்பிரமாணம் முழுவதுமே பாவம், இது செய்தா பாவம். வந்து எதுவுமே எது பாவம்னே தெரியாமல் இருந்தாங்க. கொலை செய்யாதிருப்பா, கொலை செஞ்சா பாவம், திருடினா பாவம், விபச்சாரம் செய்தா பாவம், பொய் சொன்னா பாவம் என்ற பாவத்தை மட்டும்தான் சொன்னது தவிர அதற்கு இந்த வெளிப்பட ஒரு வழியை சொல்ல முடியவில்லை, சொல்லவில்லை. இந்த நியாயப்பிரமாணத்தினால இந்த உலகம் முழுவதுமே அப்படியாக இருக்கிறது. இன்னைக்கு திருக்குறள் பல நல்ல செய்திகள் சொல்கிறாங்க, பல நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் அது நீதிமானாக்க முடியவில்லை. அதனால அவர் நல்லவர் என்று சொல்ல முடியாது. தேவன் பார்க்கிற பார்வை வேறு. அந்த நீதிமான் அந்த நீதிமான், உலகம் சொல்கிற நீதிமான் பரலோகத்துக்கு போக முடியாது. அதான் சொன்னாரு, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனாங்க. இங்க பார்க்கிறோம், அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள், அவர்கள் உதடுகளாலே கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. இன்னைக்கு மனிதர்கள் முழுவதுமே பாம்பின் விஷத்துல இருக்கிறாங்க.
நம்ம வெளியே நல்லா பேசுவாங்க, ஆனால் அவர்களோட நம்ம நல்லா இருக்கிறதே அவளுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் நம்ம என்ன செய்யணும்? வாழ்ந்து கொண்டு வருகிறோம். யாரும் நல்லவன் கிடையாது, எல்லாரும் ஏகமாய் கெட்டு போயிட்டாங்க என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அவர் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. கடவுளுடைய பயமே இன்னைக்கு இல்லை. இன்றைக்கு பார்த்தோன்னா 21ஆம் வசனத்தில் இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டா இருக்கிறது, இதை குறித்து நியாயப்பிரமாணம் தீர்க்கதரிசிகளும் சாட்சியாக இருக்கிறது என்று சொல்கிறது. எதுவுமே நீதிமானாக ஆக்கப்பட முடியவில்லை ஒரு மனிதனை. வேதத்தில் நியாயப்பிரமாணம் சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு மோசே, ஆபிரகாம் அனைத்துமே நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் தேவ சமூகத்திலே பரலோகத்துக்கு செல்லப்படுகிற நீதிமான்கள் இல்லை. ரோமர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிக்கும் போது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்,
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
ஹல்லேலூயா. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே அனைவரும் பாவிகளாக்கப்பட்டவரும். யாருடைய கீழ்ப்படியாமை? ஆதாமுடைய கீழ்ப்படியாமை. ஆதாம் வந்து என்ன செஞ்சான்? இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு ரெண்டாவது, ஆனால் தேவனுடைய வார்த்தையை அவமதித்தான், கீழ்ப்படியவில்லை. அந்த பழத்தை சாப்பிட வேணாம்னு ஆண்டவர் சொல்றாரு, மீறி என்ன செய்யறான்? சாப்பிட்றான். அது சாப்பிட்றது மட்டும் பத்தாது, என்ன செய்யறான்? இல்லை என்று மறிக்கிறான். அவர் செய்த குற்றத்தை மறக்கிறான், மறைக்கிறான். அதன் மேலே யார் செய்கிறான்? அவருடைய மனைவி மேலே அந்த பழியை போடுறான். மனைவி வந்து சர்ப்பத்தின் மேலே அந்த பழியை போடுது. கடைசி வரைக்கும் மன்னிப்பு என்ற வார்த்தை கேட்கவே இல்லை. அன்னைக்கே ஆதாம் மன்னிப்பு, ஆண்டவரே என்னை மன்னிச்சுக்குங்க, நான் உங்களுக்கு வார்த்தையில கீழ்ப்படியாமல் போயிட்டேன்னு சொன்னால் அன்றைக்கே மன்னிப்பு அந்த ஆதாமுக்கு கிடைத்திருக்கும். அந்த மன்னிப்பு கேட்காதனாலே பூமி அவன் மூலமாக சபிக்கப்பட்டது. அந்த மனிதர்கள் மூலமாக நாம் அனைவருமே சபிக்கப்பட்டோம். அந்த மன்னிப்பு தான் கேட்க தான் இயேசு இந்த உலகத்தில் வந்து நமக்காக ரத்தம் சிந்தி, நமக்காக பாடுபட்டு, நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் சுமந்து அவர் சிலுவையில், கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய எல்லா ரத்தத்தையும் சிந்தி நாம் நீதிமான்களாக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்காக என்ன செஞ்சார்? அவர் தன் ஜீவனை விட்டார். ஒருவருடைய கீழ்ப்படியாமையினாலே அனைவரும் பாவிகளாக்கப்பட்டோம். ஒருவருடைய கீழ்ப்படியின் மூலமாக அனைவருமே நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நம்ம மனசுல ஒரு கேள்வி வரலாம், நாம் எப்படி நீதிமான் என்று சொல்வது? நீ சொல்றீங்க, நம்ம நீதிமானா இல்லையா என்பதை சில காரியங்கள் மூலமாக, ஒரு 3-4 காரியங்கள் மூலமாக நம்ம இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து முடிக்கப் போகிறோம். முதலாவதாக, எப்படி நாம் நீதிமானாக வேண்டும்? நீதிமான் யார் என்று பார்த்தோம். இயேசு ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். நாம் நீதிமானா இல்லை, நம்ம எப்படி நீதிமானா ஆகிறது, நம் நல்லவராக எப்படி மாறுவது என்று நம்ம சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ஹல்லேலூயா. முதலாவதாக நாம் எப்படி நீதிமானாக வேண்டும் என்று சொன்னால், விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசம், விசுவாசம். நம்ம இயேசுவை நம்புறோம்ல, நம்பினாலே நம்ம நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் சொல்கிறது. அந்த விசுவாசம் எப்படி தேவன் அதை நம்பினார்னா, கடைசியில் அந்த ஈசாக்கு சொந்த சொந்த குமாரனை பலியிடுவதற்காக அவன் அந்த வாளை எடுக்கும்போது தான் அந்த விசுவாசத்தை பார்த்து நீதிமான் என்று சொன்னார். கிரியினாலே அந்த நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாடில் இயேசுவை விசுவாசித்தாலே போதும், இயேசுவை தேவகுமாரன் என்று விசுவாசித்தாலே போதும், நாம் நீதிமான்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இயேசு விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் அவர்தான். அவரை நாம் விசுவாசிக்கணும். தேவகுமாரன் என்று விசுவாசித்தாலே போதுமானது. இன்னைக்கு எல்லாரும் இயேசுவை நம்புறாங்க. இயேசுவை நம்பாதவங்க யாரும் இருக்க முடியாது. எல்லாரும் அவர் நல்லவர், யாரு கேட்டாலும் இயேசு நல்லவர் தாங்க. சில பேர் சொல்றாரு, ஒருத்தர் சொல்றாரு இயேசு நல்லவர் தான், அவர் கும்பிடுறவங்க யாரும் சரியில்லை. இயேசு நல்லவர் தான், அதை யாரும் மறிக்க முடியாது. அவர் நல்லவராக தான் இருக்கிறார், அவரை விசுவாசிக்கிறாங்க. ஆனா தேவகுமாரன் என்று யாரும் விசுவாசிக்க முடியாது, விசுவாசிக்கல. நாம் விசுவாசிக்கிறோம், அதனால் நம் நீதிமானாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி நாம் விசுவாசிக்க வேண்டும் சொன்னா, அவருடைய கிருபையினாலே. ஒவ்வொரு நாளும் நம்புறோம். அந்த நம்பிக்கை பழைய ஏற்பாடுல கிரியையினால தான் ஒரு மனுஷன் நீதிமானாக்கப்பட்டோம். ஒரு நல்லது செய்யணும், பல காரியங்கள் செய்யணும், அப்படிதான் அவன் நல்லவன்னு சொல்லுவாங்க உலகத்தில். ஆனால் புதிய ஏற்பாடுல இயேசு சொல்றார், சிம்பிளாக அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு, நீ என்ன செய்கிற, என்னை நம்பினாலே போதும், நீ நீதிமான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக யார் நீதிமான் என்று சொன்னார் பார்த்தீங்கன்னா, ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
ஹல்லேலூயா. இரண்டாவதாக அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ரத்தம். இன்னைக்கு பொதுவாக கிராமத்தில் திருவிழாவில் சத்தி கெடான்னு ஒன்று வெட்டுவாங்க, ஆடு வெட்டுவாங்க. அந்த ஆடு எதுக்கு வெட்டுறாங்கன்னா, கிராமத்தில் உள்ள எல்லா பாவங்களையும் அது நிவிர்த்தி செய்யணும். அதுக்காக அந்த சத்தி கடா என்ன செய்கிறாங்க, வெட்டுறாங்க. ஒரு ஆடை, ஒன்றுமே தெரியாத ஆடு, எல்லா ரத்தத்தையும் கீழே தான் விடுவாங்க. அந்த ஆடு என்ன செய்கிறாங்க, கீழே விட்டு அதுக்கு ஒரு பாவ விமோசனம் கிடைக்கும் நம்ம கிராமத்துக்கு அப்படின்னு எல்லா திருவிழாலையும் இது நடக்கிறது சகஜம்தான். பழைய ஏற்பாடு காலங்களிலும் இது நடந்தது. பாவ நிவர்த்தி பலியாக ரத்தத்தை சிந்தினாங்க. எந்த ரத்தம்? புறாவின் ரத்தம், ஆடுவின் ரத்தம், இப்படி ரத்தத்தை என்ன செஞ்சாங்க, செலுத்தினார்கள், பலியாக செலுத்தினார்கள். ஆனால் புதிய ஏற்பாடிலே இயேசு இதை எல்லாவற்றையும் மாற்றினார். இது யாருக்குமே நீதிமானாக்க முடியவில்லை. அது ஒரு நீதி, இது ரத்தத்தினால யாரும் நீதிமானாக முடியவில்லை. பரலோகத்துக்கு போக வர முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. அதனால தேவன் தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் கடவுள் வந்து அவருடைய சொந்த குமாரன் யார்? இயேசு. இந்த இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஒன்றுமே அவர் பாவம் செய்யலை, எந்த தவறும் அவர் செய்யலை. நமக்காக என்ன செஞ்சாரு? உலகத்துல மனிதன் நம் பட்ட எல்லா கஷ்டங்களையும் அவர் பட்டார். 33 வயசு தான் அவருக்கு ஆகுது. அதற்குள்ளாக எல்லா கஷ்டத்தையும் அவர் பட்டார். ஒன்றுமே அவர் தப்பு செய்யலை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க? அவரை என்ன செஞ்சாங்க? சிலுவையில் அறைந்தார்கள். அவர்களை என்ன செஞ்சார்? இயேசுவை அவர் குட்டினார்கள், சவுக்கால அடிக்கப்பட்டார்கள். நம்ம எந்த பாவமும் அவர் செய்யலை. நமக்காக என்ன செஞ்சாரு? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக நாம் அனைவரும் பாவிகளாக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு நிவிர்த்தியாக என்ன செஞ்சாரு? அவரே பலியாக வந்தார். ஹல்லேலூயா. இதற்கு அடையாளமாக தான் நம்ம ராபோஜனம் வைக்கிறோம். நம்ம 3 மாதத்துக்கு ஒரு முறை ராபோஜனம் வைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ரத்தத்தின் நாளே நம்ம நீதிமாக்கப்படுவதற்காக தான், பரிசுத்தமாக்கப்படுவதற்காக தான் இந்த ராபோஜனத்தை கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். இந்த ரத்தத்தினாலே ஒரு மனிதன் என்ன செய்கிறாரு? நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. மூன்றாவதாக அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 24 வசனம்.
எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
ஹல்லேலூயா. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக போயிட்டாங்க. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். இலவசமாக நமக்கு அந்த பதவியை கொடுக்குறார் நீதிமான் சொல்லி. நம்ம எதுவுமே செய்யலை, நம்ம நல்லவங்க கிடையாது, நம்ம எதையும் நம்ம ஒரு தேவனுக்கு ஈடாக இயேசுப்பட்ட கஷ்டங்களும் பட்டோமா? இல்லை. ஆனால் இலவசமாக என்ன செய்கிறாரு? நீதிமானாக வச்சுக்கோ, கிருபையினால நீதிமானாக்கப்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வந்த யூதியா ஜனங்களுக்காக வந்தார், இஸ்ரேல் மக்களுக்காக வந்தார். ஆனால் அவர் வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க? செய்யலை, இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. புறஜாதிகள் நம்மிடத்தில் வந்து அந்த கிருபையினாலே என்ன செஞ்சாரு? நம்மை நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப கஷ்டம் இல்லை, ஈஸி தான். ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் உட்காந்துருக்கான், ஏதாவது பிச்சை கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருக்கான். ஏதாவது நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமா? இன்னைக்கு உலகத்தில் நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, பாவ விமோச்சனம் கிடைக்குமான்னு காசி, ராமேஸ்வரம் இப்படி பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறாங்க. அவருக்கு யாரும் பாவ விமோச்சனம் கிடைக்கிற மாதிரி தெரியல. நாமளும் அப்படி தான் இருந்தோம். ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஏதாவது தட்டில் ஏதாவது விழுகுமா அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருப்பான். ஒரு பெரிய சொத்து பத்திரத்தை கொடுத்து வச்சுக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே போலதான் நாம் வந்து ஒன்றுக்குமே இல்லாமல் நாங்கள் இருந்தோம். அப்படி கிருபையினாலே தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கிருபை தான், இரக்கம் தான். நமக்கு பாவத்துக்கு சம்பளம் மரணம் மட்டும்தான், அதற்கு வேற சான்ஸே கிடையாது. பாவத்துக்கு பாவம் செஞ்சுட்டோம், மரணம் தான் நம்மளுக்கு. அந்த மரணத்தில் நின்று பாதுகாக்க கிருபையினாலே மரணம் தான். அந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இயேசு இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரணத்தை ஏற்றுக்கொண்டார், பாவத்தை ஏற்றுக்கொண்டார். ஆதாம் கேட்கிற மன்னிப்பை இயேசு கேட்டார். ஒன்றும் தவறு செய்யாத இயேசு அந்த மன்னிப்பை கேட்டார், நமக்காக கேட்டார். இன்று கூட நமக்காக என்ன செய்கிறாரு? பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். கிருபையின் காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தகுதியே இல்லை நமக்கு, தேவன் நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். நமக்கு அவருடைய பிள்ளைகளாக சொல்றதுக்கு நம்ம தகுதி கிடையாது, ஆனால் நம்ம தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம நினைப்போம், என்னங்க எல்லாம் பாவம் செய்கிறாங்க, நல்லா தாங்க இருக்கிறாங்க, நம்ம ஒன்றா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம ஒழுங்காக இருக்கிறோம், நமக்கு பாவத்துக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துட்டு தான் இருக்குன்னு சொல்கிறோம். கிருபையின் காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிறோம். கிருபையின் காலம், இந்த காலத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ இயேசு நம்ம எல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டார்னு நினைக்கக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோம்? அவன் கிருபையினாலே நம்ம நாட்களை என்ன செய்கிறாரு? கூட்டி கொண்டு கொண்டே இருக்கிறார். அந்த கிருபையை நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டார். நம்ம வீட்டில் சில பேர் நம்ம வீட்டில் சமைச்சு காய்கறி வாங்கி சமைச்சு சாப்பிட்றது நம்மளுக்கு எப்படி இருக்குது? கஷ்டம் தானே. வீட்டுக்கு காய்கறி வாங்கணும், வீட்டுக்கு வந்து சமைக்கணும், 1 மணி நேரம் ஆகும். பசியோடு சமைக்கணும், 1.5 மணி நேரம் ஆகும். அது கஷ்டப்பட்டு அந்த உணவை சாப்பிடணும். ஒரு டோக்கன் கொடுத்து அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? ஈஸியாக இருக்குமா இல்லையா? அதே போல தான் இந்த இயேசு இந்த உலகத்தில் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டார். எல்லா என்ன செஞ்சுட்டாரு? பாவத்துக்கான எல்லா நிவர்த்தியும் அவர் செஞ்சுட்டாரு. அவர் விசுவாசித்தால் மட்டும் போதும். ஹல்லேலூயா. அவனை நம்பினா மட்டும் போதும். இயேசு சொன்ன காரியங்களை வைத்து செய்தால் மட்டும் போதும், நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான்காவதாக நான் சொல்லி முடிக்கிறேன். கடைசியாக இந்த நீதிமான்கள் யார் என்று பார்க்கும்போது மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34 முதல் 40 வசனம் வரை வாசிங்க. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34 முதல் 40 வசனம் வரை.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்கான ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியாய் இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாய் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்மை தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்றார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பார்க்குறோம், பரலோகத்திலே இந்த சம்பவம் நடக்குது. இந்த வலது பக்கத்தில் நிற்பவர்கள் நீதிமான்கள். அந்த நீதிமான்கள் என்னென்ன பண்றாங்க இங்க பார்க்கும்போது, நான் எனக்கு பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். இன்றைக்கு நீதிமான்கள் மட்டும் பத்தாது, பசியா இருக்கிறவங்களுக்கு நம்ம போஜனம் கொடுக்கணும். பசின்னு வந்தாலே அவனுக்கு சாப்பாடு தர வேண்டும்.
தாகமாக இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், எனக்கு என்ன செஞ்சீங்க? சேர்த்து கொண்டீர்கள். ட்ரெஸ் இல்லாமல் இருந்தேன். நீங்கள் நிறைய பேர் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க? நம்ம பண்டிகை காலங்களிலே பல வஸ்திரங்களை கொடுக்குறாங்க. நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க. இப்படி சொல்கிறார். வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இப்படி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் எப்போ ஆண்டவரே நான் உங்களை பார்க்க வந்தேன், நான் எப்போ நான் ஆண்டவரே உங்களை பேச வந்தேன், எப்போ நான் உங்களை பார்த்தேன், எப்போ நான் உங்களை பசியாக இருக்க நான் கண்டேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த சிறியாரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சிறியார் என்று சொல்லும்போது நம்மகிட்ட யார் உதவி கேட்கிறாங்களோ அனைவருமே சிறியார் தான். ஒரு கையேந்தி கேட்கிறான், அவன் நல்லவனோ கெட்டவனோ ரெண்டாவது, அவனுக்கு அந்த உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்தால் அதை செய்யுங்க. அப்படி செய்யும்போது தேவனுக்கே செய்த மாதிரி. ஹல்லேலூயா. ஏழைக்கு இறங்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏழைக்கு நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்கு அதை கடன் கொடுக்கிறோமா, அதை அவர் செய்வார் நமக்கு. உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. சில பேர் சொல்றாங்க, அவன் குடிக்க தான் அவன் காசு கேட்குறான், கையேந்து பஸ் ஸ்டாண்டில் பார்க்கும்போது பிரதர் 5 ரூபா கொடுங்க 10 ரூபா கொடுங்கன்னு கேட்கும்போது எனக்கு பாவமாக இருக்கும். அவன் வந்து குடிக்கிறது ரெண்டாவது அவனுடைய, ஆனால் இருக்கிற காசு 5 ரூபா அல்லது 10 ரூபா கொடுத்துருவேன். ஏன்னா கையேந்தி நிற்கிறாள நம்மக்கிட்ட, நல்லவனோ கெட்டவனோ நாம் செய்கிற உதவியை செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இதனால அவன் சில பேர் நல்லவங்களா உண்மையாக கூட கேட்கலாம். அதனால அவன் என்ன செய்வான், நல்லவங்களுக்கு கெட்டவங்களுக்காக அந்த உதவி செய்யாமல் போது அந்த உதவி அவனுக்கு கிடைக்காமல் போகிறது. உங்களால் செய்த முடிந்த உதவி என்ன செய்யுங்க, செய்யுங்க. வியாதியா இருக்கிறானா அவனை போய் விசாரிங்க. நம்ம சபையிலே இருந்து ஆரம்பிங்க முத. இன்னைக்கு நிறையா குடும்பங்கள் வந்து விசாரிக்காமனால தான் இன்னைக்கு நிறையா குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு போயிருக்கிறது. எதையுமே விசாரிக்கிறது கிடையாது. பிள்ளைங்க எப்படியும் போகட்டும், புருஷன் எப்படியும் போகட்டும், கணவனார் எப்படியும் போகட்டும் சொல்லி எதையுமே விசாரிக்காம எதையுமே யாரையுமே இது பண்ணாமல் கேர் எடுக்காமல் இருக்கிறனால தான் உலகம் பாழாய் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சபைக்கு வருகிற நாம் வந்து ஒரு ஒரு விசாரிக்கணும். வீட்டில் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு, வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கிறது விசாரிக்க வேண்டும். அப்படி விசாரிக்கிறதுனால நாம் தேவனுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நீதிமான்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, தேவனுடைய வலது பக்கத்தில் நம்ம இருக்கிறோம். வலது பக்கத்தில் யார் இருக்காரு? இயேசு உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரு. இதற்காக என்ன செய்யணும்? நம்ம வந்து வலது பக்கத்தில் நிற்கக்கூடிய ஒரு தகுதி நமக்கு கிடைக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நீதிமானுக்கு இவ்வளவு ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்கிறதா என்று பார்க்கும்போது கடைசியில் என்ன செய்கிறோம்? நமக்காக கட்டப்பட்ட அந்த பரலோகத்துக்கு நாம் கொண்டு போகப்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நீதிமானுக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்குது. நீதிமொழிகள் வாசிக்கும் போது பல ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவன் அந்த நீதிமானுக்குள்ள ஆசீர்வாதம் முழுவதுமே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். எல்லாம் சமைச்சு, எல்லாமே சமைச்சாச்சு, எல்லா சமையலும் பண்ணியாச்சு, எந்த வேலையும் கிடையாது. டோக்கன் கொடுத்து சாப்பிட்றது தான் நம்ம வேலை. அந்த டோக்கன் கொடுத்து சாப்பிட்ற அதையும் கஷ்டம், அதுக்கும் கஷ்டம் சொன்னால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஈஸியாக அந்த ஆசீர்வாதத்தை தேவன் இயேசுவின் கிறிஸ்து மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றிலிருந்து ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. நான் நீதிமானாக்கப்பட வேண்டும், நான் நல்லவனாக ஆக்கப்பட வேண்டும், நான் தேவனுடைய சமூகத்துக்கு போக வேண்டும். திருப்பி நம்ம பார்ப்போம், எப்படி நீதிமான ஆக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம்னா, ஆக்கப்படுவோம் என்று சொன்னோம்னா, முதலாவதாக இயேசுவை தேவகுமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவதாக இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக நாம் நீதிமானாக்கப்படுகிறோம், ராபோஜனத்தில் கலந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அவருடைய கிருபையை பயன்படுத்தி என்ன செய்யலாம், நாள்தோறும் நீதிமானாக்கப்பட வேண்டும். நான்காவதாக ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த நான்கு காரியம் செய்யும்போது நாம் வேதத்தின்படி நீதிமானாக்கப்படுகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.